ஜாதகத்தில் எந்த தோஷமும் இல்லை, இருந்தாலும் வாழ்வில் ஏதோ ஒரு வெறுமையும் வெற்றிடமாக இருப்பது போல் உள்ளது, ஏன்?
ஜாதகத்துல தோஷம் இல்லைன்னு சொல்லவே முடியாது. எல்லா ஜாதகத்திலையுமே தோஷங்கள் உண்டு. தோஷங்கள்னா என்ன? கிரகங்களினுடைய பார்வை தான் நம்ம தோஷம்னு சொல்றோம். அதனால தோஷம் இல்லாத ஜாதகம், சுத்த ஜாதகம் அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. நம்ம பேசுற அந்த வழக்கியல்ல வரக்கூடிய விஷயங்கள் தான் அப்படியே நாளடைவுல அது இருக்கு. ஸோ தோஷம் இல்லாத ஜாதகங்களே கிடையாது. கிரகங்கள் எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் அது தோஷமாகத்தான் இருக்கும். நீங்க வந்து தெய்வங்கள் மனுஷ ரூபத்துல இருந்த ராமபிரானாக இருக்கட்டும், கிருஷ்ணரா இருக்கட்டும், இவங்க ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, ஹனுமன் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, இவங்கெல்லாம் நம்ம பார்க்கல. பட் நம்ம இப்போ பூலோகத்தில் நம்ம கண்ணு முன்னாடி வாழ்ந்த பெரியவர்கள் இருப்பாங்க இல்லையா? இப்ப மகா பெரியவாள்லாம் இருக்கா, அவங்க ஜாதகத்தெல்லாம் எடுத்துனாலுமே அவர் அனுஷ நட்சத்திரம் சொல்றோம். அவருக்கும் சந்திரன் நீச்சன் தானே விருச்சிக ராசியில. ஸோ எல்லாருடைய ஜாதகத்திலையுமே கிரக நிலைகள்ல ஏதாவது ஒரு குறை என்பது இருக்காமல் போகவே போகாது. ராமருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு எல்லா கிரகங்களுமே உச்சனாக இருக்கும், புதனை தவிர. அவருக்கு வந்து புதன் வந்து ராமர் ஜாதகத்துல வந்து உச்சம் பெற்றிருக்கிறாரு. அப்படி அந்த ஜாதகத்துல சனி 7ஆம் இடத்துலதான் இருக்கும். அவருக்கு மேஷ லக்ன ஜாதகமாக இருக்கும். நம்ம கிருஷ்ணர் ஜாதகத்தை எடுத்துக்கிறச்சே கிருஷ்ணனுக்கு வந்து சூரியன் உச்சம் பெற்றிருக்காது. கிருஷ்ணருக்கு ஆவணி சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டுல இருப்பாரு, ஆனா அவருக்கு புதன் உச்சம் பெற்றிருக்கும். அண்ட் கிருஷ்ணருடைய ஜாதகம் ராமருடைய ஜாதகத்துல எல்லாம் கிரகநிலைகள் நல்ல பலமாக இருந்தாலும் ஒரு சில கிரகங்கள்ல பலவீனம் உண்டு. அதான் நம்ம தோஷம் அப்படின்னு சொல்றோம். அதனால நமக்கு ஜாதகத்துல தோஷமே இருக்காது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நவகிரகங்களை நாம தினமும் வழிபாடு செய்யணும். காலையில ஏந்து நம்மளுடைய நித்திய பூஜையிலேயே நவகிரக காயத்ரியை சொல்லிட்டோம் அப்படின்னா நவகிரகங்களையும் அன்றைய நாள் நம்ம வணங்கினதாக அர்த்தம். அதனால எல்லாருமே டெய்லி காலையில நம்ம உங்களுடைய நித்திய பூஜையில நவகிரக ஸ்லோகங்களை தாராளமாக சொல்லலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே ஒரு பயனுள்ள தகவலாக அமைந்திருக்கும். மற்றபடி இன்றைய சொன்ன இந்த ராசி பலன்களுக்கான பலன்கள், பரிகாரங்கள் இது எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் முறை நன்றி, வணக்கம்.